பட்டிமன்றத்தை காண வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிற பண்டிகைகளில் கிறிஸ்துமஸ் பண்டிகையும் மிக முக்கியமான பண்டிகையாகும். டிசம்பர் 1ஆம் தேதி வந்துட்டாலே எல்லா வீட்லேயும் ஸ்டாரு, லைட்டு, கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் போடுவோம். அதுல இருந்து நமக்கு கிறிஸ்மஸ் ஆரம்பிச்சிட்டு அப்புறம் புது ட்ரெஸ்ஸு, செயின், கம்மல், வளையல்னு லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். ரொம்பவே ஜாலியாக இருக்கிற காலம்தான் கிறிஸ்மஸ் பண்டிகை. எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுவோம், கேரல் சர்வீஸ் போவோம், கேரல் ரவுண்டுன்னு ஃபங்க்ஷன்னு ஒரே ஜாலியாக இருப்போம், ஒரே கொண்டாட்டம் தான். அதே மாதிரி புதுசாக கல்யாணமானவங்களுக்கு தலை கிறிஸ்மஸ், மட்டன் சாப்பாடு தான், புது ட்ரெஸ் தான், ஸ்வீட்டு தான், கேக்கு தான், ஒரே ஜாலி தான் நமக்கு. இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் நாம் மகிழவா, பிறரை மகிழ்விக்கவா? இதுதான் இன்றைய பட்டிமன்றத்தின் தலைப்பு. நாம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் கிறிஸ்மஸ்ன்னு பேசுறதுக்கு கிருபா அக்காவும் ஹெலன் அக்காவும் வந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா கொண்டாட்டம்னாலே கூடி இருப்பதுதான் பேசுறதுக்கு சாந்தி அக்காவும் ஸ்டெல்லா அக்காவும் வந்திருக்காங்க. முதலாவது கிறிஸ்மஸ் நாம மகிழவா அப்படின்னு பேச வர்றாங்க நம்ம கிருபா அக்கா. கரங்களை தட்டி வரவேற்போமா?
முதலாவது என் தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். வலிமையான விஷயங்களை ஜெபம், நற்செய்தி, விசுவாசம் மூலமாக எங்களை வழிநடத்துகிற சேகர குருவானவர் ஐயா அவர்களே, அம்மா அவர்களே, எங்களை மிகவும் உற்சாகப்படுத்திய சபை ஊழியர் ஐயா அவர்களே, அம்மா அவர்களே, யதார்த்தமான விஷயங்களை மிக எளிமையாக மக்களிடம் சேர்க்கிற நடுவர் அவர்களே, இந்த பட்டிமன்றத்தை காண வந்திருக்கும் சபை மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, வாழ்க்கையில நம்ம நிறைய கொண்டாட்டங்களை கொண்டாடுறோம். பிறந்த நாள், கல்யாண நாள், பால் காய்ப்பு, அப்படி நம்ம நிறைய கொண்டாட்டங்களை கொண்டாடுறோம். அதுல ஒண்ணுதான் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை. மற்ற ஃபங்க்ஷன்லாம் கெஸ்ட் முக்கியம், ஆனா கிறிஸ்துமஸ்னா கிரைஸ்ட் முக்கியம்.
எல்லா வீட்டிலையும் டிசம்பர் 1ஆம் தேதியே ஸ்டார் போடுவோம். ஏன் போடுவோம் நடுவர் அவர்களே?
பண்டிகை கொண்டாடதான், வேற எதுக்கு?
பண்டிகை கொண்டாட்டம் எங்க வீட்டில் ஆரம்பமாகிட்டுன்னு சொல்றதுக்கு அடையாளம் தான் ஸ்டார் போடுறது. அதை தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சியும் நமக்கு ஆரம்பிக்கும். கிறிஸ்மஸ் தாத்தா வருவாங்க. கிறிஸ்மஸ் தாத்தாவை பார்க்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவோம். ஆனா அவர் வர்ற நேரத்துக்கு கரெக்டாக போய் தூங்கிடுவோம். சின்ன வயசுல அம்மாட்ட போய் எதுக்கு நீங்க எங்களை எழுப்பலைன்னு சண்டை போட்டிருக்கோம். அது ஒரு மகிழ்ச்சி நடுவர்கள் அவர்களே. டிசம்பர் 24ஆம் தேதி நம்ம வாலிபர்கள் ஆலயத்தை அலங்கரிப்பாங்க பாருங்க. அவ்வளோ ஒரு அழகு. அந்த அழகை நம்ம பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் நடுவர் அவர்களே. ஆனா வீட்டில் ஒரு வேலை சொன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. டிசம்பர் 25ஆம் தேதி சர்ச்சில் எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டு அவ்வளோ மகிழ்ச்சியா இருப்பாங்க. அது ஒரு மகிழ்ச்சி. நடுவர் அவர்களே, கிறிஸ்மஸ்னா என்ன? மீட்பு, நமக்கு விடுதலை கிடைச்ச நாள். போன ஆண்டுல இருந்து இந்த ஆண்டு வரைக்கும் கடவுள் நம்ம வழிநடத்தி உயர்த்தி வச்சிருக்காரே, பாதுகாத்திருக்காரே, அதுக்கு நன்றி சொல்ற பண்டிகை தான் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸுக்கு மற்றவங்க சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம வீட்டில் சண்டை போடாம கிறிஸ்துவ முன்னாடி வச்சு கொண்டாடுறது தான் கிறிஸ்மஸ். அதனால நடுவர் அவர்களே, இந்த பண்டிகை கொண்டாட்டங்கள் மற்றவர்களுக்கு அல்ல, எங்களுக்கே மகிழ்ச்சி தருகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிருபா அவர்கள் மிக அருமையாக பேசினார்கள். கிறிஸ்துவ முன்னாடி வச்சு நாம நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னு தான் கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா என்னதான் இருந்தாலும் அது 4 பேருக்கு சந்தோஷமா இருந்தாதாங்க கிறிஸ்மஸ் அப்படின்னு பேச வருகிறார் சாந்தி அவர்கள்.
தியானம் புத்துயிர் பெற்றது யூத நிலத்தினிலே, சத்திய வேதம் நின்று நிலைத்தது தாரணி மீதினிலே. எத்தனை உண்மைகள் வந்து பிறந்தது இத்தனை மீதினிலே, இத்தனை காலமும் உயிருடன் வாழ்வது இயேசுவின் வார்த்தையிலே. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, கிருபாக்கா சொன்னாங்க, பிறந்த நாள், திருமண நாள், பால் காய்ப்பு எல்லாம் சேர்ந்து அதே மாதிரி தான் நாங்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையும் கொண்டாடுறோம்னு சொல்லிட்டாங்க. கிறிஸ்துமஸுக்கு கிறிஸ்து இருக்கணும். அப்போ அவங்க வீட்டில் கிறிஸ்துமஸ் மட்டும் தான் கிறிஸ்து இருக்கணும், மற்ற நேரம்லாம் கிறிஸ்து தேவையில்லை. திருமண நாள், இன்னைக்கு திருமண நாள் யாருக்குமே சிலவங்களுக்கு ஞாபகமே இல்லை. கோயிலில் திருமண நாள் வாஸ்தாதான் அப்படியாக்கா நாளைக்கு உங்களுக்கு திருமண நாளோ அப்படின்னு கேட்குற அளவு ஆயிட்டு திருமண நாள். ஒரு குடும்பத்தில் அவங்க ஒரு குடும்பங்க, அவங்க வீட்டில் திருமண நாள். வீட்டையா வந்து வெளியில் இருக்காங்க. வீட்டம்மா அடுத்த நாள் காலையில் முடிஞ்சோடனே பிள்ளைங்களுக்கு காப்பி போட்டு கொடுத்துட்டு ஓடி போய் செல்ல பார்க்காங்க.
ரிங் வரவே இல்லை. ஐயோ வீட்டையே இன்னும் போடலையான்ட்டு கோவத்தில் சரி பிள்ளைகளுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போடுவாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன்லாம் கொடுத்துட்டு அப்புறம் ஓடி போய் செல்ல பார்க்காங்க. அங்கேயும் வரவே இல்லை ஃபோனு. இந்த அம்மாவுக்கு கோவம் விண் விண்டு வந்துச்சு.
சலிச்சு போச்சு.
ஆமாம், சலிச்சு போயிட்டு அவருக்கு. அந்தால சரி எங்கள் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா பார்ப்போன்ட்டு மட மடன்னு செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. அனுப்பி விட்டுட்டு ஃபோனை பார்த்தா ஃபோனில் ரிங்கும் வரல. அவர் ஆமாம், அவர் நம்பரும் அது இல்லை.
காலேஜுக்குள்ள போகுது.
இந்த அம்மாவுக்கு பொறுக்க முடியல. அதுக்கு மேலே பார்த்தாவ. அதுக்கு பிறகு ஃபோனை எடுத்து போட்டாச்சு வீட்டையாக்கு ஃபோனு. என்னங்க சாப்பிட்டீங்களா, அவர் தின்னாரா திங்கலையா அதெல்லாம் ஒன்றுமே கேட்கல. என்னங்க அப்படின்னு, என்னம்மா சொல்லு அப்படின்னாரா வீட்டுக்காரர் ஐயா. உடனே இந்த அம்மா இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு கேட்டுச்சு. அவர் சொன்னார், ஏன் வீட்டில் காலண்டர் இல்லையோ அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு திங்கக்கிழமை அப்படின்னு சொன்னார். கல்யாண நாள்னு சொல்லலை அந்த மனுஷன், திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டார். இந்த அம்மாவுக்கு கோபம் விண்ணுன்னு வந்துட்டு. ஏன்னா ஒன்று என்ன நடுவர் அவர்களே?
சரி சாந்தியக்கா, ஆமா இந்த கதை உங்க வீட்டுல தானே நடந்துச்சு?
ஆமாம் ஆமாம், அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் கேட்டுட்டே இருந்தேன்.
பாவம் அந்த மனுஷன் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி ஆரம்பிச்சதையும் என்னங்க அந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், ரூபா அனுப்புங்க, 15ஆம் தேதி குழு இருக்கு ரூபா அனுப்புங்க, அப்படி அவங்க ஏட்டிமா. அதனால அவருக்கு திருமண நாளே ஞாபகம் இல்லை. சரி அடுத்தால கிருபாக்கிட்ட வாரு. கிருபாக்கா சொன்னாங்க கிறிஸ்மஸ் பண்டிகை கிறிஸ்து இருக்கணும்னு. அவங்க வீட்டில் கிறிஸ்மஸுக்கு மட்டும் தான் கிறிஸ்து இருக்கணும், மற்ற நேரம்லாம் கிறிஸ்து தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இதில் வசனம் மத்தேயு எழுதின அதிகாரத்தில் 18ஆம் வசனத்தில் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் ஒரு வசனம் சொல்லுது. கிருபாக்கா நல்லா கேட்டுடுங்க. 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினால நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அவங்க நடுவில் நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ஏசப்பா. அப்போ 2 பேர் 3 பேர் எங்கெல்லாம் ஏசப்பா நாமத்தை சொல்லி கூப்பிடுறோமோ அங்கெல்லாம் யார் இருக்கா? கிறிஸ்து இருக்கிறாரு. இப்போ இவ்வளோ பேர் கூடி இருக்கோம், இதுலேயும் கிறிஸ்து இருக்கிறாரு. கிருபாக்கா அவர்களே இதுலேயும் இருக்கிறாரு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, நான் சந்தோஷமா இருக்கணும், என் குடும்பம் கலகலன்னு இருக்கணுமா. எப்படி இருக்கும்? கலகலன்னு இருக்கணுமா. இந்த கலகலப்பு எங்கெல்லாம் இருக்கும் நடுவர் அவர்களே? தான் குடும்பத்தை என்கிட்ட இருக்கும், என் பிள்ளைகிட்ட இருக்கும், பக்கத்து வீட்டில் இருக்கும்.
எல்லாத்துக்கும் இருக்கும்.
ஆனால் பக்கத்து வீட்டில் அந்த கலகலப்புக்கு வழியே இல்லாமல் கையை பிசைஞ்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க குடும்பத்திலையும் கலகலப்பு வரணும்னு நினைச்சா அங்கே கிறிஸ்து இருக்கிறாரு. நடுவர் அவர்களே, கேட்டீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க, கேட்டுட்டு தான் இருக்கேன். சொல்லுங்க சொல்லுங்க.
கேட்டுட்டு தான் இருக்கீங்களா? தூங்கிட்டீங்களோன்னு பார்த்தேன், நேரம் ஆயிட்டு பார்த்தீங்களா? அதான்
அது தூக்கம் வர்ற மாதிரியா பேசுறீங்க?
அப்படியா? நடுவர் அவர்களே, நாம சிரிக்கிறதுக்காக கிறிஸ்துமஸ் கொண்டாடல, மற்றவர்களை சந்தோஷப்படுத்த தான் நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கேக்கு கொடுப்போம். யாருக்கெல்லாம் கொடுப்போம்? நம்ம வீட்டுக்கு கொடுப்போம், பக்கத்து வீட்டுக்கு கொடுப்போம், எய்த்து வீட்டுக்கு கொடுப்போம், நம்ம கூட வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுப்போம். அப்போ அப்படி கொடுக்கும்போது நம்முடைய மொத்த அன்பையும், இயேசுடைய மொத்த அன்பையும் நம்ம அவங்களுக்கு கொடுப்போம். நடுவர் அவர்களே, அப்புறம் யார் பிறருக்குன்னு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க உள்ளத்துல தான் ஏசப்பா பிறந்தாங்க. உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசின்னு ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. தெரியுமா நடுவர் அவர்களே?
தெரியும் தெரியும், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏசப்பா இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்தாங்க? தன்னுடைய ஒரே குமாரன். அவரு நினைச்சா எப்படியோ இருந்திருக்கலாம் இல்லையா? மற்றவர்களுக்காக இந்த உலகத்துல வந்து ஏசப்பா பாவிகளுக்காக வியாதியோடு இருக்கிறவங்கள தேடி சென்று சுகத்தை கொடுத்தாங்க, விடுதலை கொடுத்தாங்க. அப்புறம் அவர் வந்து பாவத்தோடு இருக்கிற மக்களுக்கு மன்னிப்பை கொடுத்தாங்க. அவங்கள தேடி வந்தவர்களுக்கு உணவு கொடுத்தார். நடுவர் அவர்களே, உணவு கொடுத்தார்.
ஆமா,
அப்போ நடுவர் அவர்களே, பண்டிகைனா என்ன? பண்டிகை பிளஸ் ஈகை. ஈகைனா நம் பண்டிகை அன்னைக்கு நாம பண்டத்தை செஞ்சு நாம மட்டும் திங்காம பக்கத்து வீட்டுக்கும் எய்த்து வீட்டுக்கும் கொடுத்து ஏசப்பாவுடைய அன்பை வெளிப்படுத்துதுன்னா அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் நடுவர் அவர்களே.
யாரு கொடுக்கா?
ஒருத்தரும் கொடுக்க மாட்டேங்காவளோ, நம்மளாவது கொடுப்போம். ஒவ்வொருவரும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறருடைய பிரயோஜனத்தை தேடுங்கள் என்று கொரிந்தியர் அழகா சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். ஒருத்தருக்கு ட்ரெஸ் இல்லைன்னா கொடுங்க, சாப்பிட ஆகாரம் இல்லைன்னா கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது தான் அவங்களுடைய அன்பினால அவங்களுடைய சந்தோஷத்தை கண்டு ஏசப்பா சந்தோஷப்படுவாங்க. அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் நடுவர் அவர்களே. பிரார்த்தனை செய்யும் உதடுகளை விட சேவை செய்யும் கரங்களே புனிதமானது என்று அன்னை தெரசா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கோவிலில் விரிக்கும் ரத்தின கம்பளமாய் இருப்பதை விட ஏழையின் கண்ணீரை துடைக்கும் கைக்குட்டையாக நாம் மாற வேண்டும். அப்பதான் நம்ம என்ன செய்ய முடியும் நடுவர் அவர்களே? கைக்குட்டையாக இருக்கணும். அதுதான் நமக்கு மகிழ்ச்சி, பிறருக்கு மகிழ்ச்சி. நடுவர் அவர்களே, ஆடம்பரத்தை விட அடுத்தவர்களுக்கு மொத்த அன்பை கொடுப்பதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். அதுதான் மகிழ்ச்சி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாந்தி அவர்கள் உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி என்று கூறி பிறருக்கு கொடுப்பது, பிறரை நேசிப்பது, பிறரை மகிழ்விப்பதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் என்று சொல்லியிருக்காங்க. இப்போதும் ஹெலன் அவர்கள் நாம் மகிழவே என்ற தலைப்பில் பேச வருகிறார்கள்.
எல்லாம் வல்ல இறைவன் இயேசு கிறிஸ்துவுக்கும் நமது சேகர குருவானவர் அவர்களுக்கும் சபை ஊழியர் அவர்களுக்கும் பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கும் இரு அணியை சார்ந்த நண்பர்களுக்கும் சபை மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள்னா நான் மகிழவா பிறரை மகிழ்விக்கவா என்றால் நான் மகிழ்ச்சியா இருக்கத்தான் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, இயேசு கிறிஸ்து பிறந்தபோது தூதன் சொன்னான், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி என்று. நடுவர் அவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்பது ஒரு சந்தோஷத்தின் செய்தி, ஒரு மகிழ்ச்சியின் செய்தி. அந்த மகிழ்ச்சியை முதலாவது நான் எனக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறேன். ஏனென்றால் நான் மகிழ்ச்சியாக இருந்தால்தானே பிறரை மகிழ்விக்க முடியும். நடுவர் அவர்களே, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றார் கவிஞர்.
ஆமா,
நான் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே பிறரையும் மகிழ்விக்க முடியும் என்பதால் கிறிஸ்மஸ் என்றாலே எனது மகிழ்ச்சியே முக்கியம் என்பதை இங்கு தெளிவாக வலியுறுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக நடுவர் அவர்களே, அதே தூதன் சொல்கிறான், உங்களுக்கு கிறிஸ்து எனும் இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று. இரட்சகர் என்றால் தப்புவிக்கிறவர், பாதுகாக்கிறவர், ரட்சிக்கிறவர் என்று பொருள். என்னை பாவத்திலிருந்து மீட்பதற்காக இரட்சகர் பிறந்திருக்கிறார். இது யாருக்கான மகிழ்ச்சி நடுவர் அவர்களே? இது எனக்கான மகிழ்ச்சியா, பிறருக்கான மகிழ்ச்சியா? இது எனக்கான மகிழ்ச்சி நடுவர் அவர்களே. என்னை சாபத்திலிருந்து மீட்க, என்னை வியாதியிலிருந்து ரட்சிக்க, என்னை பாதுகாக்க இரட்சகர் பிறந்திருக்கிறார். இது யாருக்கான மகிழ்ச்சி நடுவர் அவர்களே? இது எனக்கான மகிழ்ச்சியா, பிறருக்கான மகிழ்ச்சியா? இது எனக்கான மகிழ்ச்சி நடுவர் அவர்களே. ஆகவேதான் நான் மீண்டும் தெளிவாக சொல்லுகிறேன், கிறிஸ்மஸ் என்றாலே எனது மகிழ்ச்சியே முக்கியம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹெலன் அவர்கள் கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு மகிழ்ச்சியின் செய்தி, முதலாவது நாம் தாம் அதை அனுபவிக்க வேண்டும் என்று பேசினாங்க. இறுதியாக பிறரை மகிழ்விக்கவே என்ற தலைப்பில் பேச வருகிறார் ஸ்டெல்லா அவர்கள்.
உங்கள் அனைவருக்கும் எனது கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, ஒரு ஆசிரியர் ஒரு பையனை பார்த்து அவனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு. ஆனால் எல்லாரும் பார்க்கும்படியாக எடுத்து கொடுத்தாரு. அப்போ அந்த பையனுக்கு ரொம்ப வெக்கமாகி போயிடுச்சு. அவன் அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே தூக்கி தூரப்பட்டு போயிட்டான். அந்த வழியாக அவங்க வரும்போது பார்த்துட்டு, ஐயோ நம்ம எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸெலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு வெக்கம் தாங்க முடியல. நடுவர் அவர்களே, ஒருத்தருக்கு கொடுத்தாச்சுன்னா அதை நம்ம எல்லாருக்கும் தெரிய முடியாவா கொடுக்கணும்?
கொடுக்கூடாதா?
வலது கை செய்கிறத இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு ஆண்டவரே சொல்லியிருக்காரு.
ஆமா,
இவங்க நம்ம என்னது எல்லாருக்கும் தெரியறதுக்காக கொடுத்தாங்க.
இதே இது ஒரு ட்ரெஸ் எடுத்து அதில் ஒரு கேக்கையும் வச்சு ஹாப்பி கிறிஸ்மஸ் என்று சொல்லி அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த பையனுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். எப்போ Christmas வரும் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க நம்ம மட்டும் தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம ஆண்டவர் சொல்றாரு எல்லாரும் மகிழணும் அப்படின்னு சொல்றாரு. அருமையானவர்களே, நீங்க வந்து எல்லாருக்கும் கொடுத்து பாருங்க. கொடுத்து பார்க்கும் பொழுது அந்த கிறிஸ்மஸ் வந்து நமக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு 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 சிலர் சொல்லுவாங்க ஏடா கிறிஸ்மஸ் வருது அப்படின்னு நினைப்பாங்க. இன்னொரு ஒரு சிலர் சொல்லுவாங்க எப்படா கிறிஸ்மஸ் வரும்னு நினைப்பாங்க. அப்போ நம்ம வந்து இல்லாதவர்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அவங்க வந்து அவங்க இதையும் வந்து சந்தோஷப்படும். நம்ம வந்து இந்த கிறிஸ்மஸ் நாட்கள்ல நம்மளால முடிஞ்ச மட்டும் எல்லாருக்கும் கொடுப்போம். அதுதான் கிறிஸ்மஸ். நடுவர் அவர்களே, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக நம்ம சாக்லேட் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவோம். இதே இது சாதாரண ஒரு குழந்தை பிறந்தாலே ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுகிறோமே, இந்த உலகத்தையே ரட்சிப்பதற்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது எப்படி கொண்டாடணும்? எல்லாரையும் மகிழ்வித்து கொண்டாடுறாங்க தான் நல்லா இருக்குமே. அந்த குழந்தைக்கு மரியாதை, அதுதான் மகிழ்ச்சி. நடுவர் அவர்களே, தேவன் தமது குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புனான்னா நாம் மகிழ்ந்திருப்போமா? நான் சந்தோஷமா இருக்கிறதற்காக தன்னுடைய ஒரே குமாரனை கொடுத்தாரே, அதே போல இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் நாம் பிறரை மகிழ்ப்பதுதான் உண்மையான கிறிஸ்மஸ். இயேசு எங்கே இருக்கிறார் தெரியுமா? பசித்தவர்களுடைய வயிற்றிலே இருக்கிறார். அவங்களுக்கு ஒரு வாய் உணவு கொடுத்து பாருங்க, இயேசு உங்களிடமிருந்து பிறப்பார். மற்றவர்களை மகிழ்வித்து பாருங்க, இயேசு நம்மிடமிருந்து பிறப்பார். இந்த கிறிஸ்மஸ் நாட்கள்ல நீங்களும் ஒவ்வொருவருக்காக கொடுத்து உதவுங்க. அப்பொழுது நம்மளுடைய இருதயத்தில் இயேசு பிறப்பார். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக ஸ்டெல்லா அவர்கள் நிறைவு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு முதலாவது இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க, கிறிஸ்மஸ் கொண்டாடுறது யாருக்காக? நமக்காக. கிறிஸ்மஸுக்கு ட்ரெஸ் எடுக்க போனால் நம்ம யாருக்கு எடுப்போம்? நமக்கு தான் எடுப்போம். அப்படி தானே? ஃபஸ்ட்டில் நமக்கு தான் எடுத்துருவோம். அதனால தான் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் நாம மகிழ என்று சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்கள ஏற்று சொல்லியிருக்காங்க, மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சொல்கிறது ஈஸி, செய்கிறது மிக மிக கஷ்டம்.
நாம மகிழணும்னு நினைச்சா நாம் நம்ம குடும்பம்னு தான் இருப்போம். ஆனா உலகம் முழுவதும் மகிழ்வதற்கு தான் இவ்வளவு நாளும் நாம கொண்டாடுகிறோம். இனி வரும் கிறிஸ்துமஸ் காலங்களில் நாம் மகிழ என்பதை விட மற்றவர்களை மகிழ்விக்கவே என்று எப்பொழுது நினைக்கிறோமோ அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இதெல்லாம் நாம வாசிக்கிறோமே, என்றைக்கு பின்பற்ற போகிறோம்? அது நாம் பின்பற்றுகிற நாள் தான் உண்மையான கிறிஸ்துமஸ். அந்த கிறிஸ்துமஸ் இன்று உங்களில் பிறக்க, நம்மில் பிறக்க, இந்த ஆண்டு பிறக்க நீங்கள் முயற்சித்தால் உங்களால் முடியும். இயேசு கிறிஸ்து பிறருக்காக பிறந்தார். நீங்களும் பிறருக்கு உதவி செய்யுங்கள், பிறரை மகிழ்ச்சியடை செய்யுங்கள், எல்லோரிடமும் அன்பாயிருங்கள், ஒரு மனதாய் ஐக்கியமாயிருங்கள். நீங்களும் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவும் மகிழ்ச்சி அடைவார். அந்த மகிழ்ச்சி இந்த மண்ணில் நிலைக்கட்டும் என்று சொல்லி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் நாம் மகிழ அல்ல, மற்றவர்களை மகிழ்விக்கவே இந்த கிறிஸ்துமஸ் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் ஜேம்ஸ் தெருவின் சார்பாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோமா, நம் உள்ளத்தையே இயேசுவுக்கு
கொண்டாடுவோமா? எல்லோரும் கிறிஸ்மஸ் கொண்டாடுவோமா? இறைவனை மகிழ வைத்து கிறிஸ்மஸ் கொண்டாடுவோமா? Happy Christmas and happy New Year.